வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம வாழ்க்கையிலேயே ஒவ்வொரு நொடியும் வேலை செய்து கொண்டிருக்கும், ஆனாலும் நாம் அதிகம் கவனிக்காத ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். அது நம்ம மனித உடல். உலகிலேயே மிகச்சிறந்த இயந்திரம் எது என்றால் அது நம்ம உடல்தான். இதை யாரும் உருவாக்கவில்லை. இயற்கையின் அற்புத படைப்பு. இதன் ஒவ்வொரு உறுப்பும் தனித்தனி பொறுப்புடன் தினமும் 24 மணி நேரமும் ஓய்வு இல்லாமல் வேலை செய்கிறது. முதலில் மூளை பற்றி பார்ப்போம். மூளைதான் நம்ம உடலின் கட்டுப்பாட்டு மையம். நாம் சிந்திப்பது, நினைப்பது, பேசுவது, நடப்பது, சிரிப்பது, கோபப்படுவது எல்லாவற்றையும் மூளை கட்டுப்படுத்துகிறது. மூளை இல்லாமல் உடலில் எந்த உறுப்பும் சரியாக வேலை செய்யாது. அடுத்ததாக இதயம். இதயம் ஒரு சக்தி வாய்ந்த பம்பு போல செயல்படுகிறது. அது நிமிடத்திற்கு சராசரியாக 60 முதல் 100 முறை துடித்து இரத்தத்தை உடலின் ஒவ்வொரு பகுதிக்கும் அனுப்புகிறது. இரத்தம் மூலம் ஆக்சிஜன் மற்றும் சத்துக்கள் எல்லா உறுப்புகளுக்கும் சென்று சேர்கின்றன. இதயம் நின்றுவிட்டால் வாழ்க்கையும் நின்றுவிடும். அடுத்து நுரையீரல். நாம் சுவாசிக்கும் போது ஆக்சிஜனை உள்ளே எடுத்து கார்பன் டை ஆக்சைட்டை வெளியேற்றுவது நுரையீரலின் வேலை. சுவாசம் சரியாக இல்லை என்றால் உடலுக்கு சக்தி கிடைக்காது. அடுத்ததாக கல்லீரல். கல்லீரல் நம்ம உடலின் ரசாயன தொழிற்சாலை என்று சொல்லலாம். அது இரத்தத்தை சுத்தம் செய்கிறது, ஜீரணத்திற்கு உதவுகிறது, தேவையான சத்துக்களை சேமித்து வைக்கிறது. உடலுக்குள் வரும் நச்சுகளை அகற்றும் முக்கிய வேலை கல்லீரலுக்கே சொந்தம். இப்பொழுது சிறுநீரகம் பற்றி பார்ப்போம். சிறுநீரகம் இரத்தத்தில் உள்ள கழிவுகளை வடிகட்டி அவற்றை சிறுநீராக வெளியேற்றுகிறது. உடலில் நீர் சமநிலையை பராமரிக்கிறது. இது ஒரு இயற்கையான நீர் சுத்திகரிப்பு இயந்திரம் போல செயல்படுகிறது. அடுத்து வயிறு. நாம் சாப்பிடும் உணவை அமிலங்களின் உதவியுடன் சிறிய துண்டுகளாக உடைத்து ஜீரணத்திற்கு அனுப்புகிறது. உணவு சரியாக ஜீரணமாகவில்லை என்றால் உடலுக்கு சக்தி கிடைக்காது. அடுத்து குடல். சிறுகுடல் சத்துக்களை இரத்தத்தில் உறிஞ்சி அனுப்புகிறது. பெருங்குடல் தேவையற்ற கழிவுகளை வெளியேற்ற தயார்படுத்துகிறது. அடுத்து எலும்புகள். எலும்புகள் உடலுக்கு வடிவம் கொடுக்கின்றன, நம்மை நேராக நிற்க உதவுகின்றன, மூளை, இதயம் போன்ற முக்கிய உறுப்புகளை பாதுகாக்கின்றன. தசைகள் உடலை அசைக்க உதவுகின்றன. நாம் நடப்பதும் ஓடுவதும் எடையை தூக்குவதும் தசைகளால் தான் சாத்தியம். இதயம் கூட ஒரு தசைதான் என்பதை கவனிக்க வேண்டும். அடுத்து தோல். தோல் நம்ம உடலின் வெளிப்புற கவசம். அது வெப்பநிலையை கட்டுப்படுத்துகிறது, வெளிப்புற கிருமிகளிலிருந்து பாதுகாக்கிறது, தொடுதல், வலி, சூடு போன்ற உணர்வுகளை உணர உதவுகிறது. அடுத்து கண்கள். உலகத்தை பார்க்க உதவும் ஜன்னல். ஒளியை உணர்ந்து நிறங்களை பிரித்து நமக்கு காட்சி அளிக்கின்றன. காதுகள் கேட்கவும் சமநிலையை பராமரிக்கவும் உதவுகின்றன. நாக்கு சுவையை உணர, பேச உதவ, உணவை விழுங்க உதவுகிறது. பற்கள் உணவை நன்றாக மென்று ஜீரணத்திற்கு தயார் செய்கின்றன. இரத்தம், ஆக்சிஜன், சத்துக்கள், ஹார்மோன்கள் ஆகியவற்றை உடலின் எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு செல்கிறது மற்றும் நோய்களுக்கு எதிராக போராடுகிறது.
இவ்வளவு அற்புதமான உறுப்புகள் ஒவ்வொன்றும் ஒருங்கிணைந்து செயல்படுவதால் தான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடிகிறது. நண்பர்களே, நம்ம உடல் ஒரு பரிசு. அதை ஆரோக்கியமாக வைத்திருக்க சரியான உணவு, தினசரி உடற்பயிற்சி, போதிய தூக்கம், அதிக தண்ணீர் குடித்தல் ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும். புகை, மதுபானம் போன்ற தீய பழக்கங்களை தவிர்க்க வேண்டும். நம்ம உடலை பாதுகாப்பது நம்ம பொறுப்பு. இன்று இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், மேலும் இப்படிப்பட்ட பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம்.